அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல வேப்பிலை பத்தி தான் பார்க்க போறோம். வேப்பிலைக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்கு அப்படின்றது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம அம்மன் கோவில்ல, கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வேப்பிலை மரம் இருக்கும். அதுக்கு கீழே நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க. வேப்பிலை மரத்தோட அந்த காத்தே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு பெரியவங்கள்ல இருந்து சொ- எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த வேப்பிலையில நம்ம பார்க்குற இந்த இலை பார்த்தீங்கன்னா நார்மலா கோவில்ல, நம்ம ஊர்ல எங்க பார்த்தாலும் இருக்கும். இந்த வேப்பிலையோட இலைகள் பார்த்தீங்கன்னா நீள நீளமா இருக்கும். இது பாருங்க, இதுவும் வேப்பிலை தான். இதோட இலைகள்லாம் பாருங்க குட்டி குட்டியா இருக்கு இல்லைங்களா? இதை வந்து காட்டு வேப்பிலை அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நம்ம இந்த நீளமான இந்த பெரிய பெரிய இலைகளா இருக்கிற இந்த வேப்பிலை பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமா ஆஹ் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா அந்த வேப்பிலையை அரைச்சு வாரத்துக்கு ஒரு முறை நாங்களாம் ஓடுவோம். எங்களை பிடிச்சி உட்கார வச்சு குட்டி குட்டியா அந்த மிளகு சைஸுக்கு உருண்டை வந்து ஒரு நாலு உருண்டை அஞ்சு உருண்டை அப்படின்னு கொடுத்து முழுங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வயிற்றுல நிறைய பூச்சி இருக்கும். இதை வந்து எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வயிற்றுல பூச்சி இல்லாம அந்த தொந்தரவு இல்லாம இருக்கும். அதே போல இந்த வேப்பிலையோட அந்த குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு பல்லு விளக்குவாங்க கிராமங்கள்ல எல்லாம் அதிகமா. அப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பல்லுல எந்த பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஆரோக்கியமா இருப்பாங்க. ஆனா இப்ப நம்ம அதிகமா வந்து பல் ஆஸ்பத்திரிக்கு தான் அதிகமா போயிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாயிடுச்சு. பூச்சி பல்லு வர்றதையும் இந்த குச்சி வச்சு பல்லு விளக்கணும்னா அதை தடுக்கும். அதே போல இந்த வேப்பிலை வந்து ஒரு நல்ல கிருமி நாசினி. அதுதான் பாத்தீங்கன்னா இந்த வெயில் காலங்கள்ல குட்டி பிள்ளைங்களுக்குலாம் நிறைய அம்மை போட்டுரும். அப்ப பாத்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி கட்டி வச்சிருப்பாங்க. அப்ப மட்டும் இல்ல, நம்ம எந்த திருவிழா நடந்ததுனாலும் இந்த வேப்பிலையை வந்து கட்டி வச்சிருப்பாங்க. ஏன்னா அது ஒரு நல்ல கிருமி நாசினி. ஏன்னா நிறைய ஊர்ல இருந்து நிறைய மக்கள் வருவாங்க. அவங்க வந்து போகும்போது ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆயிடாம அந்த நோய் பரவுதலை தடுக்கிறதுக்கு தான் இதை வீட்டுக்கு முன்னாடி கட்டி வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்ல பாத்தீங்கன்னா இந்த அம்மை வந்த குழந்தைங்க அது சரியாகி அடுத்து அவங்கள குளிக்க வைக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வேப்பிலையை தான் வேப்பிலை மஞ்சள் அதெல்லாம் போட்டு நல்லா வெயில்ல தண்ணி வச்சு சுடுதண்ணி இல்லாம அந்த இதெல்லாம் அந்த ஜூஸ்லாம் உள்ள இறங்குறது மாதிரி செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தண்ணியில குளிக்க வைப்பாங்க. வயிற்றுல பூச்சி வராம இருக்கிறதுக்கும் பல்லுல பூச்சி வராம இருக்கிறதுக்கும் பொதுவா நம்ம பயன்படுத்தலாம். இதை தவிர இன்னும் எக்கச்சக்கமான மருத்துவ பலன் இருக்கு. ஆனா அதை ஒரு மருத்துவர்கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கிறது தான் முறையா இருக்கும். இது பக்கத்துலயே பாத்தீங்களா இன்னொரு ஒரு குட்டி செடி இருக்குன்னு பாக்குறீங்களா? இது வந்து நிலவேம்பு செடி. நிலவேம்பு எல்லாருக்குமே தெரியும். நம்ம அந்த கொரோனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எல்லாரோட வீட்லயும் நிலவேம்பு கஷாயம் கண்டிப்பா இருக்கும். அஹ் அது நிலவேம்பு செடி தாங்க இது. இந்த செடியை ஏன் இப்படி பறிச்சு வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? இந்த செடி வந்து எங்க அண்ணி அவங்க வந்து நிறைய இந்த மூலிகை செடியெல்லாம் வளர்க்குறதுல பயங்கர இன்ட்ரெஸ்ட். அவங்க எங்கேயோ கடை வீதிக்கு போகும்போது இந்த செடியை பார்த்துருக்காங்க. சும்மா தெருவுல வளர்ந்து இருந்திருக்கு. அதை பறிச்சு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அதுதான் இந்த நிலவேம்பு. பாத்தீங்கன்னா சும்மா நம்ம தொட்டு மோந்து பார்த்தாலே பாத்தீங்கன்னா சும்மா அதை தொட்டு நம்ம நாக்குல வச்சாலே அவ்வளோ ஒரு கசப்பு இந்த நிலவேம்பு செடியில.
இந்த மாதிரி நமக்கு இயற்கையாகவே நிறைய நன்மைகள் தரக்கூடிய நிறைய செடிகள் இருக்கு. இதெல்லாம் நிறைய அழிஞ்சு போயிட்டே இருக்கு. இதோட பயன்கள், இப்படி ஒரு செடி இருக்கு அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது நல்லது. முக்கியமா வெளிநாட்டுல வாழ்ற குழந்தைங்களுக்கு அவங்க பெற்றோர்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஊர்லங்கும்போது குழந்தைங்க எங்கேயோ ஒரு பக்கம் அவங்க கண்ணில் பட்டுரும், அவங்களுக்கு தெரிஞ்சிரும். எங்களுக்கு இங்கே அமெரிக்காவில் இந்தியன் ஸ்டோரில் வேப்பிலை பூவோட சேர்ந்து கிடைக்கும். இந்த மாதிரி கவரில் வச்சுருப்பாங்க, நாங்கள் வாங்கிக்குவோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரியே வந்து மக்கள் எல்லாம் இயற்கையை தேடி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் இந்த வேப்பம் பூவை வச்சு வேப்பம்பூ ரசம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய ரெசிபிலாம் பண்ணி இப்போ குழந்தைங்களுக்கும் கொடுத்து அவங்களும் சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம். வெளிநாட்டில் வாழ்கிறவங்க இந்த மாதிரி இந்தியன் ஸ்டோரில் வாங்க முடியாதவங்க கவலைப்படுறது கிடையாது. அவங்க ஆன்லைனில் போய் வேப்பம் பொடியாவோ இல்லை வேப்ப எண்ணெயாவோ வாங்கி உபயோகப்படுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நமக்கு எல்லா வசதியும் வந்துருச்சு. அதனால நம்ம அதை சரியாக உபயோகப்படுத்தினா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.